தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களையும் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர்
சார் வணக்கம் சார். வணக்கம்.
கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர் உரைமுறைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ மஞ்சமல சுவாமி கோயில் காலை அவிழ்த்துவிடப்படுகிறது. பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர் உரைமுறைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ மஞ்சமல சுவாமி கோயில் காலை அவிழ்த்துவிடப்படுகிறது. பாலமேடு கிழக்கு
எங்கிட்டு திரும்புங்க தலைவா. நைட்டு நைட்டா வீடியோ வீடியோவா அப்டேட்ல பண்ணி விட்டீங்க யூடியூப்ல. நைட்டு தான் போட்டோம்.
பின்னாடி பின்னாடி நின்று வர சொல்லு.
ஆள் ஒதுங்க, ஆள் முன்னாடி ஒதுங்க.
வாடா வாடா வாடா, நீ வாடா, ஏன்டா நிக்கிற?
முன்னாடி போய்க்கடா.
நக்கல் படுத்துட்டீங்களா? ஒண்ணும் இல்ல.
ஏய் ஏய் பாத்து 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 போட்டோம்டா போட்டோம்டா. கரெக்டா கரெக்டா காட்டு, கரெக்டா காட்டு. ஏய் கரெக்டா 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 காட்டுறான். ஏய் அவசரப்படாதே. ஏன்டா பயப்படுற? ஏய் நின்னு வா, நின்னு வா. மாடை கரெக்டா காட்டுறான்.
விடுமா, கத்திட்டு போறாப்புல, அவரா கத்திட்டு போறாப்புல, விடுமா.
சார் வணக்கம் சார். வணக்கம்.
கூறிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களையும் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரத்துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் மாண்புமிகு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களையும் மற்றும் அரசு அதிகாரிகளையும் அனைவரையும் பாலமேடு கிராம பொது மகாலிங்கசுவாமி மடத்தின் சார்பாக உங்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்று இப்பொழுது தென்மண்டல ஐஜி அவர்களையும் டிஐஜி அவர்களையும் தென்மண்டல ஐஜி அவர்களையும் தென்மண்டல துணை ஐஜி அவர்களையும் மற்றும் அனைத்து அரசு துறை அதிகாரிகளையும் இங்கு வருகின்ற அனைத்து பொதுமக்களையும் ஸ்பான்சர் வழங்கிய அனைத்து நிலை மாவட்ட டிஆர்ஓ அவர்களையும் மற்றும் அனைத்து அனைத்து அரசு துறை அதிகாரிகளையும் வருக வருக வரவேற்று இப்பொழுது நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற உலக புகழ் பாலமேடு ஜல்லிக்கட்டு விழா ஆரம்பமாகிறது. பாலமேடு கிராமத்திற்கு பாத்தியப்பட்ட ஊர் மரியாதைக்குரிய காளைகள் இப்பொழுது அவுள் செய்யப்படுகிறது. இப்பொழுது பாலமேடு கிராம பொது மகளிர் மாடு அவுள் செய்யப்படுகிறது. இந்த காளைக்கு மாண்புமிகு பேர் சொல்லும் செல்லப்பிள்ளை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தங்க காசு ஒன்று. அடுத்தபடியாக பாலமேடு கிழக்கு தெருக்கு பாத்தியப்பட்ட மஞ்சமல சுவாமி கோவில் காளை இப்பொழுது அவசியப்படுகிறது. இந்த காளைக்கு பேர் சொல்லும் செல்லப்பிள்ளை அமைச்சர் மூர்த்தி அவர்களும் தங்க காசு ஒன்று, சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் தங்க காசு ஒன்று, அமைச்சர் மூர்த்தி அவர்களும் சைக்கிள் ஒன்று, அஞ்சப்பிரதம் அண்டா ஒன்று, சிங்கர் கோட்டை ஷீல்டு ஒன்று, கர்ப்ப இன்ஜினியர் கார்த்திகை வழங்கும் சீல்டு ஒன்று, போட்டி செய்யப்பட ஒன்று. இப்பொழுது பாலமேடு
கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர் உரைமுறைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ மஞ்சமல சுவாமி கோயில் காலை அவிழ்த்துவிடப்படுகிறது. பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர் உரைமுறைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ மஞ்சமல சுவாமி கோயில் காலை அவிழ்த்துவிடப்படுகிறது. பாலமேடு கிழக்கு தெரு.
இப்போ கேட்ட ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா போன ஆண்டு பண்ண இது. அதனால் இதில் இந்த பாலமேடு ஜல்லிக்கட்டு நிறையா விஷயம் நடந்துச்சு. நான் அடுத்து விரிவாக காணொலி போடுறேன்.
அவுட் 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 விடுப்பா. ஏ டக்குனு அவுட் விடுப்பா. ராமரண்ணே அவுட் விடு. அவுட் ஏ அவுட் விடு டக்குனு. பாலமேடு கிழக்கு தெரு சாத்தியப்பட்ட மஞ்சமலை கோழி காலை அவுட் செய்யப்படுகிறது. ஏ அவுட் விடுப்பா. அவுட் ஒதுங்க ஒதுங்க. சூப்பர், சிறப்பு சிறப்பு. சூப்பர். அடுத்தபடியாக பாலமேடு வடக்கு தெருக்கு பாத்தியப்பட்ட சுவாமி ஐயனார் கோயில் காலை அவுக்கப்படுகிறது. அடுத்தபடியாக பாலமேடு வடத்தெருக்கு பாத்தியப்பட்ட ஐயனார் ஐயனார் சுவாமி கோயில் காலை அவுக்கப்படுகிறது. மாடு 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 போட்ட மாடு திருப்பி கொடுங்க. ஏ மாடு வாங்க.
ஏய் வர்றா, சூப்பரா சூப்பரா சூப்பரா.
மாடு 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 மாடு. மாடு மாடு.